வணக்கம். Jeya Maran யூடியூப் சேனலில் சீவக சிந்தாமணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாகம் நாலு. உங்களை கந்தர்வ நாட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். அங்கே கந்தர்வ தத்தையை நம்ம சந்திக்க போகிறோம். போகலாமா?
அதுக்கப்புறம் அந்த ராசமாபுரத்துல இந்த கந்துக்கடன் அப்படிங்கிற வணிகர் இருக்கார் இல்லையா, இவர் தான் சீவகனை எடுத்து வளர்க்கிறார் இல்லையா, வளர்க்கிற அப்பா. அவரை மாதிரியே சீதத்தன் அப்படின்னு இன்னொரு வணிகர் ராசமாபுரத்துல இருந்தாரு. இவர் என்ன பண்ணுவாரு, கடல் கடந்து போய் பல புது புது தீவுகளுக்கெல்லாம் போய் ராசமாபுரத்துல விளைகிற பொருள்களை எல்லாம் அங்க வித்துட்டு வருவார். அதுதான் அவருடைய வேலை. அவர் ஒரு வணிகர்னால. அவருடைய மனைவி பேர் பதுமை, சீதத்தன் பதுமை இவங்க பேரு. இவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. ரொம்ப கவலையா இருக்கு அவங்களுக்கு. சரி, எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா இந்த கவலை கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்றாரு, எப்பயும் போல நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு. அப்போ இவர் கடல் வழியா போற போது எப்பவுமே கூட சில உறவினர்களும் நண்பர்களும் இவர் கூடவே போறது உண்டு. அப்ப இந்த தடவையும் அவர் போய் கூப்பிடுறப்ப அவங்க, இல்லன்னே கடல்லே இருந்தா உடம்பே கெட்டு போகுதுனே, அதனால வேணாம் நாங்க வரல அப்படிங்கிறாங்க. அட என்னடா, ஆறுலயும் சாவு நூறுலயும் சாவு, இதுக்கெல்லாமா போய் பயந்துகிட்டு இருப்பீங்க, வாங்க நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு அவங்கள வற்புறுத்தி தான் அவர் அந்த தடவை கூட்டிட்டு போனாரு. இவங்க இந்த தடவை கடல்ல போகும்போது இவங்க ஒரு புது தீவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தீவுல போய் நிறுத்திட்டா நிறுத்திட்டு அங்க போய் நம்முடைய பொருட்களை எல்லாம் விற்கலாம் அப்படின்னு போறாங்க. அந்த தீவினுடைய தலைவன் அவங்கள அவ்வளவு நல்லா வரவேற்று ஒரு பெரிய விருந்தே கொடுக்கிறாரு. புதிய புதிய மங்கையர், அந்த தீவுல பெண்கள்லாம் அவ்வளவு அழகா இருக்காங்க. அவங்க நடனம் ஆடினாங்க, மது வகைகள் புதுசு புதுசா அவர் கொடுக்குறாரு. இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பல நாள் அங்கேயே தங்கி இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க விடை பெற்று வரும்போது அந்த தீவினுடைய தலைவன் பொன்னும் மணியும் விலையுயர்ந்த பரிசுகளும் கொடுத்து அனுப்புனாரு. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உம் நம்ம ஊர்ல போய் ராசமாபுரத்துல போய் மற்ற வணிகர்கள்லாம் பொறாமப்படுற அளவுக்கு நம்ம ரொம்ப நல்லா வாழலாம், நம்ம மனைவியை மகிழ்விக்கலாம், நமக்காக காத்துட்டு இருப்பா அப்படின்னு ரொம்ப கனவோட எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு கப்பல்ல ஏத்திக்கிட்டு கிளம்புறாங்க. பாதி வழி வந்த உடனே புயலும் மழையும் அடிச்சு அந்த மரக்கலம் அப்படியே கவிழ்ந்துருது. கூட வந்தவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல, எல்லாம் கொட்டி போச்சு. இவர் மட்டும் சீதத்தன் மட்டும் ஒரு கட்டையை பிடிச்சுக்கிட்டு ஒரு தீவுல அப்படியே கிடக்குறாரு. அந்த கட்டை போய் ஒரு தீவுல ஒது ஒதுங்குது. அவருக்கு வந்து நினைவு வந்து அவர் முழிச்சு பார்த்தப்ப அவர் ஏதோ ஒரு ஏதோ புரியாத ஒரு இடத்துல ஏதோ ஒரு தீவுல இருக்கும், ஆள் நடமாட்டமே அங்க இல்ல அப்படிங்க. ஐயோ வரமாட்டேன்னு சொன்னவங்களையெல்லாம் கட்டாயப்படுத்தி வாங்கன்னு கூட்டிட்டு வந்து இப்படி கொன்னுட்டேனே அப்படின்னு அவர் நினைக்கும் போதே அவருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பொருள்கள் எல்லாம் கடல்ல கொட்டி போச்சு. அவருக்கோ ஒரே பசி, மயக்கம், கண்ணை சுத்துது. இப்ப என்ன பண்றேன்னு தெரியல, இந்த தீவுல ஆள் நடமாட்டம் இருக்க மாதிரியே தெரியலையே, ஐயோ என் மனைவி அங்க நான் இல்லாம அங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பாளே, இப்படி எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கொன்னுட்டேன்னு அவருக்கு அவ்வளவு குழப்பமா அவ்வளவு கவலையோட இருக்காரு. இந்த நேரத்துல பசி வேற, இப்ப யாராவது ஒரு தேவதூதன் மாதிரி வந்து எனக்கு ஒரு வா தண்ணி கொடுக்க மாட்டானா அப்படின்னு அவர் ஏங்கிக்கிட்டு இருக்கும் போது அங்க இருந்து இது ஒரு இளைஞன் ஒருத்தன் வந்தான். பார்த்தா அவ்வளவு அழகா உண்மையாகவே ஒரு தேவதூதன் மாதிரியே தான் இருந்தான். ஒரு வித்தியாசமான உடையெல்லாம் போட்டிருந்தான். அவர் கேக்குறாரு, நீயும் என்ன மாதிரி கப்பல் கவிழ்ந்ததுக்கு அப்புறம் இங்க வந்தியா அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா இவன் எந்த நாட்டை சேர்ந்தவன், எந்த எதுவுமே தெரியல, வித்தியாசமா இருக்காரு. ரொம்ப அழகா அப்படி ஒரு தேவதூதன் மாதிரி இருந்தானே. இல்ல இல்ல, என் பேர் வித்யாதரன், நான் வந்து விஞ்சய நாட்டை சேர்ந்தவன் தான், நான் உன்னை காப்பாத்துறதுக்கு தான் வந்திருக்கேன், என்னோட தலைவன் கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு. இவருக்கு புரியல, என்னடா இது, நம்மளே ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தீவுல கிடக்குறோம்னு நினைக்கிறேன், நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் வர்றானா, சரி என்ன நடக்குதுன்னு தெரியல பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்க இருக்காரு அப்படின்னா, அவர் வித்யாதர நகரம்னு ஒண்ணு இருக்கு, அங்க இருக்காரு. நான் எப்படி போறது அந்த நகரத்துக்கு, நான் உன்னை கூட்டி போறேன், வான் வழியாத்தான் போகணும். வான் வழியாவா, இதுல ஏறு அப்படிங்கிறார். பார்த்தா பக்கத்துல ஒரு ஆட்டுக்கிடாய் மாதிரியான ஒரு உருவம் இருக்கு, அதுக்கு ரெக்கை இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இதுல ஏறி பறந்து போலாம் அப்படின்றார். ஓ, இது விமானமா? எங்க ஊர்ல கூட ஒரு காலத்துல மயில்ல விமானம் செஞ்சு ஒரு அரசர் அவங்க மனைவியை அனுப்புனாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு வித்யாதரன் சொல்றான், அதுல ஒரு ஆள் தான் போக முடியும், இதுல ரெண்டு ஆள் போக முடியும். அவனுக்கு அதுவும் தெரிஞ்சிருக்கு, ரெண்டு ஆள் போக முடியும், அதனால நீ ஏறு அப்படின்னு சொல்லி இவங்க ஏறி அந்த ஆட்டுக்கிடாய் விமானத்துல ஏறி அப்படியே வான்வழியா பறந்துட்டே இருக்கும்போது வெள்ளி மலை அப்படின்னு ஒரு மலையில இறங்குறாங்க. அந்த மலை அவ்வளவு வளமான, அவ்வளவு சோலைகள் இருக்கு, நீர்நிலைகள்லாம் இருக்கு. அங்க இறங்கினோன்னா அவருக்கோ பசி மயக்கம் இல்ல, தண்ணி குடிச்சு ப-, சாப்பிட்டு பழங்களை எல்லாம் சாப்பிட்டு தன்னோட பசியையும் தாகத்தையும் அவர் தீர்த்துக்கிறாரு. ஹம் அங்க அதுல அங்க இருந்து போறாங்க. அந்த மலையை சுற்றி இருக்கிற நகரம் தான் வித்யாதர நகரம். அந்த நகரத்தினுடைய தலைவன் கலுழவேகன் அப்படிங்கிற ஒரு அந்த மன்னன். அவன் வந்து அவங்க அவங்க வந்த உடனே அவங்கள வரவேற்றான். இவங்க ரெண்டு பேரையும் வரவேற்று, உங்களைத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இவருக்கு புரியல, நம்மள எதுக்கு இவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு புரியல. ஆஹ் உங்களுக்கு ஆனா அவர் சொல்றான், அவன் சொல்றான், கல்லுழவேகன் சொல்றான், உங்களுக்கும் எனக்கும் நீண்ட நாள் உறவு இருக்கு அப்படின்னு. என்ன உறவா? மகனும் மகளும் இருந்தா தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்திருப்போம், உறவு வந்திருக்கும். எனக்கு பிள்ளைங்களே இல்ல, உங்களுக்கு எப்படி, எனக்கும் உங்களுக்கும் எப்படி உறவு இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு இல்ல, ஆனா எனக்கு ஒரு மகள் இருக்கா, அவ பேரு தத்தை. ஆஹ் இவன் இந்த நாடு, இந்த வித்யாதர நகரம் அப்படிங்கிறது இது ஒரு கந்தர்வ நாடு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கந்தர்வர்கள். அதனாலதான் வித்யாதரன் கூட அவ்வளவு அழகா தேவதூதன் மாதிரி இருந்தான். அப்போ இவர் சொல்றாரு, இந்த கலுழவேகன் சொல்றாரு, அந்த நாட்டினுடைய தலைவன் தான் இந்த கலுழவேகன். அவர் சொல்றாரு, என் மகள் பேரு தத்தை, அவ எங்க நாட்டு கந்தர்வ பெண் அவ. ஆஹ் உம் அதனால நம்ம வந்து அவளை இனிமே கந்தர்வ தத்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் கதையில. கந்தர்வ தத்தை அவ பேரு. அவ ஒரு சிறந்த வீணை வித்தகி. வீணை வாசிக்கிறதுல அவளை அடிச்சுக்க முடியாது. யாழ் வாசிப்பா, வீணை வாசிப்பா, அவ்வளவு அருமையா பாடுவா. அவ சொல்றா, இந்த கந்தர்வ நாட்டுல இருக்கிற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னை விட இசையில் வல்லவனைத்தான் நான் திருமணம் செய்வேன் அப்படின்னு அவ சொல்றா. ஆனா இந்த கந்தர்வ உலகத்துல இருக்கிற கந்தர்வர்கள்லாம் அழகானவர்களை தவிர யாரும் படிச்சவங்களே இல்ல, படிப்பு சூன்யம். அதனால அவ ஒத்துக்க மாட்டேங்கிறா. அவளுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே சாதகம் பார்த்தப்ப சொன்னாங்க, உனக்கு ஏத்த மாப்பிள்ளை ராசமாபுரத்துலதான் இருக்காரு, நீ அங்க போனாதான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொன்னதுனால அவளும் ரொம்ப பிடிவாதமா இருக்கா அப்படின்னு இந்த கலுழவேகன் தன்னுடைய மகள் கந்தர்வ தத்தைய பத்தி அவளுடைய விருப்பங்களை பத்தி சொல்றாரு சீதத்தன் கிட்ட. நீங்க இப்ப நான் என்ன பண்ணணும், நீங்க ராசமாபுரத்துல இருந்து தானே வர்றீங்க, உங்க கூட கூட்டிட்டு போங்க, உங்க மகளா நினைச்சு நீங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா இவருக்கு தூக்கி போட்டுருச்சு. என்னது, நான் இவ்வளவு ஒரு இளமையான பெண்ணை கூட்டிட்டு போறதா அப்படின்னு. இந்த நேரத்துல தத்தை அங்க வர்றா. தத்தைய வர சொன்னா பார்த்தா அவ்வளவு ஒரு அழகியா இருக்கா. இந்த இந்த கால உலக அழகிகள் எல்லாம் தோற்று ஓடுவார்கள், அவ்வளவு அழகு அவ. இவ- இப்பதான் அவருக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இது என்னடா அது வம்பா போச்சு, இப்படி ஒரு இளம் பெண்ணை கூட்டிட்டு போனா மனைவி ஒத்துக்குவாளா, நம்மள வெளியே நின்னு வீ- வச்சு வீட்டுக்குள்ள விட மாட்டாளே அப்படின்னு. சரி, இவர் மகள்னு சொல்றாரு, அதுக்குதான் அவர் சொல்றாரு உங்க மகள், நீங்க மகள்னு சொன்னீங்கன்னா அஹ் கூட்டிட்டு போய் நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க. சரி, மகள்னு சொல்லணும், நிறைய பேசி அவளை ஒத்துக்க வைக்கணும், ஆஹ் மகள்னு சொல்லிட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டா அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. சரி கூட்டிட்டு போலாம் அப்படின்னு. ஆஹ் இந்த கலுழவேகன் இது எல்லாத்தையும் சொல்லி அவர் அங்கேயே கொஞ்ச நாள் சீதத்தனை தங்க வச்சு உபசரிக்கிறாங்க. ஆஹ் கொஞ்ச நாள் ஆன உடனே உம் க- கலுழவே ஆஹ் அஹ் சீதத்தன் இந்த கந்தர்வ தத்தையை கூட்டிட்டு போற நாள் வந்துருச்சு. அவ ரொம்ப தயாரா இருக்கா. ஏன்னா அவ இதுக்குதான் காத்துக்கிட்டு இருந்தா, எப்ப ராசமாபுரத்துக்கு போவோம். ஆனா அவங்க அம்மா தாரணி, அந்த கலுழவேகனுடைய மனைவி வந்து தாரணி, தாரணிக்கு வந்து கொஞ்சம் கவலையா இருக்கா, ஐயோ பொண்ணை வந்து யாரோ ஒருத்தர் கூட எங்கேயோ கண்காணாத ஒரு இடத்துக்கு நம்ம அனுப்ப போறோமே அப்படின்னு. அப்ப கலுழவேகன் வந்து சமாதானப்படுத்துறாரு, நீயும் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்தவ தானே, பெண்கள் அப்படி போறது தானே, அதுதானே வாழ்க்கை, அதுக்கு எதுக்கு அப்படின்னு அவரை சமாதானப்படுத்துறாரு. கூடவே ஹம் கந்தர்வதத்தை கூடவே அவளுடைய தோழி வீணாபதி, அவள் ஒரு திருநங்கை, அவளையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆஹ் எல்லாரும் கிளம்பலாம் அப்படிங்கிறப்ப இவர் கேக்குறாரு சீதத்தன், எப்படி போறது, நாங்க வந்த கப்பல் தான் கவுந்துருச்சே அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க தான் எங்களுடைய மந்திர சக்தியால கப்பலையே கவிழ வச்சோம், அஹ் உங்களை இங்க வர வைக்கிறதுக்காகத்தான் நாங்க தான் பண்ணோம், இந்த கந்தர்வர்கள் கிட்ட நிறைய மந்திர சக்தியும் இருக்கு, அப்போ அஹ் அதனால இப்ப எ- ஒண்ணும் கவலை இல்லை, நீங்க எங்க உங்க கப்பல் கவிழ்ந்துச்சோ அங்க கொண்டு போய் நாங்க விடுறோம், அங்க எல்லாம் இருந்தபடி அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்க கொண்டு போய் விட்டாங்க.
கந்தர்வ தத்தையை நாம சந்திச்சாச்சு, சீவகன் சந்திக்க வேண்டாமா? சீவகன் கந்தர்வ தத்தை சந்திப்பு அடுத்த வாரம்.